Hi dears, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு பாவக்காய் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். புளி தண்ணி ஊற்றி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சேனலுக்குள்ளே போகிறதுக்குள்ளே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாவக்காவை உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. சிலருக்கு வந்து கசப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு செய்வாங்க. நான் அப்படியே செய்கிறேன். எங்கள் வீட்டில் இப்படி சாப்பிட்றதுனால கசப்பு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தண்ணி எடுத்து அந்த மாதிரி ஊற்றிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் சேர்த்துட்டு அப்படியே நம்ம பாவக்காவை அதில் போட்டுக்குவோம். பாவக்காய் கூட மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுட்டு ஒரு கலரு கிளறிடுவோம். ஒரு 5 நிமிஷம் வதக்கின பிறகு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நான் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் மிளகாத்தூள் ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை ஒரு 5 மினிட்ஸ் கிளறுவோம். கிளறிட்டு வந்து மேலே சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கோங்க. அதை நம்ம சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது வந்து அதுலேயே வெந்துடும். குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். அவ்வளோதான் டியர்ஸ். இப்போ பாருங்கள், புளி தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறிடுவோம். புளி பச்சை வாசனை போனோடனே அப்படியே நம்ம பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடும். இதில் வந்து நான் டேஸ்ட்டுக்காக 2 டேபிள் ஸ்பூன் வந்து வேர்க்கடலை பொடி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நம்மளுடைய பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Take care dears, keep smiling.